MadhaGajaRaja வெற்றியை தொடர்ந்து மீண்டும் sundarc மற்றும் vishal ஆகியோர் கூட்டணியில் மறுபடியும் ஒரு படம் உருவாகப் போவதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த படத்தை பென்ஸ் மீடியா தயாரிக்க இருக்கிறது. ஏற்கனவே vishal sundarc கூட்டணியில் ஆம்பள திரைப்படம் வெளியாகி ரசிகர்களை ஓரளவு திருப்திப்படுத்திய நிலையில் அதன் பிறகு mathagajaraja திரைப்படம் வெளியானது. இந்த படம் எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை பெற்று தந்தது. இண்டஸ்ட்ரி ஹிட் என்றே இந்த படத்தை கொண்டாடி வருகின்றனர். இதனால் இவர்கள் கூட்டணியில் மீண்டும் ஒரு படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். பென்ஸ் மீடியா நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க sundarcயின் பெரும்பாலான படங்களை பென்ஸ் நிறுவனம் தான் தயாரித்து வருகிறது. அதே போல வடிவேலை வைத்தும் கேங்ஸ்டர் என்ற திரைப்படத்தை sundarc இயக்கி வருகிறார். இந்த படத்தை பென்ஸ் மீடியா தான் தயாரிக்கிறது. இந்த நிலையில் vishal வைத்து மீண்டும் sundarc ஒரு படத்தை இயக்கப் போகிறார் என தெரிந்ததும் isarikanesh கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறார். ஏனெனில் isarikanesh mookuthiamman 2 திரைப்படத்தை தயாரிக்கப் போவதாகவும் அதை sundarc தான் இயக்கப் போகிறார் என்றும் திடீரென ஒரு அறிவிப்பை சில மாதங்களுக்கு முன்பு தான் போட்டிருந்தார். ஆனால் இந்த படம் இன்னும் அறிவிக்கப்படாத சூழ்நிலையில் தான் இருக்கிறது. இந்த நிலையில் sundarc vishal வைத்து ஒரு படத்தை இயக்கப் போகிறார் என்று தெரிந்ததும் isarikanesh அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இந்த படத்திற்காக பணம் போட்டது isarikanesh தான். இருந்தாலும் இந்த படத்தில் Nayanthara நடிப்பதால் Nayanthara அந்த படத்திற்கு சம்பளம் வாங்காமல் அந்த படத்தின் இன்னொரு தயாரிப்பாளராக தன்னுடைய பெயரை போட வேண்டும் என கேட்டிருக்கிறார். இதனால் இந்த படத்தின் அறிவிப்பு வெளியாகும் போது வெல்ஸ் இன்டர்நேஷனல் மற்றும் ரவுடி பிக்சர்ஸ் தயாரிக்கும் mookuthiamman 2 என்றுதான் வெளியிடுவார்கள். ஆனால் டைட்டில் பெயர் போட்டாலும் இந்த படத்திற்காக Nayanthara இன்னும் கால் ஷீட் கொடுக்கவே இல்லையாம். இதனால் sundarc Nayanthara எப்போது கால் ஷீட் கொடுக்கிறாரோ அப்போதுதான் இந்த படத்தை தொடங்கலாம். அது மட்டுமல்ல, mathagajaraja என்ற ஒரு பெரிய வெற்றியை கொடுத்த சூட்டோடு நான் இன்னொரு படத்தையும் ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். இதனால் முதலில் Nayantharaவிடம் தேதியை வாங்கிவிட்டு என்னிடம் சொல்லுங்கள் என சொன்னதாக ஒரு தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. இதனால் mookuthiamman 2 திரைப்படம் நகருமா நகராதா என்பது Nayanthara கையில் தான் இருக்கிறது.